Praise the Lord. நான் உங்கள் Vins Stephen. Word of Wisdom நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை இந்த காலை வேளையில சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புதிய மாதத்திற்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். தேவன் நம்மளை கடந்த நவம்பர் மாசத்துல மிக அற்புதமாக அழகாக நம்மளை நடத்தி வந்தார். உங்களுக்கும் எனக்கும் நிறைய தேவைகள் இருந்துச்சு. எல்லா தேவைகளும் தேவன் அற்புதமாக அவர் நமக்கு சந்தித்தார். நம்ம எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வதித்தார். இந்த நாளையில கூட இந்த புதிய மாசத்துல நம்ம வந்திருக்கிறோம். ஜனவரி தொடங்கி இந்த டிசம்பர் மாசம் வரைக்கும் இந்த வருஷத்தை நிறைவாக தேவன் அற்புதம் ஆச்சரியங்களோடு நம்மளை நடத்தி வந்திருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவரோட வார்த்தை எப்படி இருக்குங்கிறத இன்னைக்கு வாங்க பார்க்கலாம். இந்த மாசத்துக்கான வாக்குத்தத்தமான வார்த்தை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். ஏசாயா 35ஆம் அதிகாரத்தில் 10வது வசனம், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையில் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, எல்லாருக்கும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தேவன் தரப்போகிறார். நமக்கு இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் ஓடி போக போகுது. ஏன் அப்படின்னா இந்த மாசம் கிறிஸ்துமஸ் இருக்குங்களா இல்லைங்களா? நம்மளுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனுஷனாக வந்து பிறந்து நம்ம பாவங்களுக்காக, நம்ம சாபங்களுக்காக, நம்ம நோய்களுக்காக எல்லாவற்றுக்கும் ஒரு விடுதலை கொடுத்தார் இல்லைங்களா? இல்ல இழந்து போன அந்த உறவை மீண்டும் புதுப்பித்தார் இல்லைங்களா? அவர் உலகத்துல இயேசு கிறிஸ்து மனுஷனாக வந்ததுனால நம்ம பாவங்களெல்லாம் அவர் பரிசுத்தமா வாழ்ந்து சிலுவையில் அறையப்பட்டு நமக்காக பாவத்தை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார். தேவ ஆட்டுக்குட்டியா வந்த நம்ம இயேசு கிறிஸ்து நமக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷமும் கொடுத்திருக்கிறார். வசனத்துல கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் யாருங்க? நாமெல்லாம் ஏசப்பால மீட்டு கொண்ட பிள்ளைங்க. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். அவர் நாமத்தை நாம ஏற்றுக்கொண்ட நிமித்தமாக நாம அவர் பிள்ளைகளாக மாறுகிறோம். மற்றவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி, ஆனந்த களிப்புனா மிக சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனந்தம்னா மகிழ்ச்சி, களிப்புனாலும் சந்தோஷம். அப்போ ஆண்டவர் மிக சந்தோஷத்தை தேவன் நமக்கு பாடி சீயோனுக்கு வருவார்கள். ஏசப்பட்ட மீட்கப்பட்டவங்களாம் ஆண்டவர்கிட்ட வரப்போறோம். இன்னைக்கு கிறிஸ்துமஸ்க்கு இந்த மாசத்துல நம்ம ஆண்டவர் நினைத்து துதிக்க போறோம், கொண்டாட போறோம் இல்லைங்களா? நம்ம வாழ்க்கையில இந்த மாசத்துக்கு நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையில் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். ஆமேன். கடந்த மாசத்துல நீங்க நிறைய ஒருவேளை கவலையில இருந்திருக்கலாம், நிறைய கஷ்டத்துல இருந்திருக்கலாம். ஆனா அந்த கஷ்டம் கவலை எல்லாத்தையும் இந்த மாசம் தேவன் மாற்ற போகிறார். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போக போகுது இல்லைங்களா? வசனத்தில் அப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்க வருத்தப்படாதீங்க, தைரியமா சந்தோஷமா இருங்க. தேவன் இந்த மாசத்தை மிக மகிழ்ச்சியாக சந்தோஷமா நடத்த போகிறார். நம்ம தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து அவர் நித்திய மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்கிறார். அதனால இந்த மாசத்தை நீங்க செய்யற எல்லா காரியங்களிலும் நீங்க நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியோட மிகவும் தேவனோட நாமத்தை சொல்லி தேவனை முன்பாக வைத்து செய்யுங்கள். அவர் இந்த மாசம் உங்களோடு இருந்து அவர் செய்ய போற காரியங்கள் ஆச்சரியமாக இருக்க போகிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை யாவரையும் அப்படியாக நித்திய மகிழ்ச்சிக்குள்ள நடத்தப் போகிறார். தேவன் சமூகத்துல நீங்க தினமும் தாழ்த்தி உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி வேதத்துல வசனங்களை படிச்சு நீங்க ஒவ்வொரு வேலையும் ஸ்டார்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை இந்த மாசத்துல சந்தோஷமாக நடத்த போகிறார். எனவே கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தப் போகிறார். God bless you. Amen. Thank you.